Hi bro.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
Hi bro, big fan. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஹாய் தாத்தா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்குங்க.
யாருன்னே தெரியல, எப்படி நல்லா இருக்கேன்னு தெரியல.
ஏ, எல்லாம் என் பிறந்தானே.
ஆமா, என்ன படிச்சிட்டு இருக்கிய?
ஏதோ போட்டிருக்கான், படிச்சுக்கிட்டு இருக்கான்.
படிங்க படிங்க.
ஆமாம்.
படிங்க. தமிழ் படிக்க தெரியுமா?
எவ்வளோ எவனோ கூட்டிகிட்டு போயிட்டான்னு போட்டிருக்கப்பா.
ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பதான் ஓசூர் ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம்.
சரிதான், கொண்டாங்க நான் படிக்கேன்.
ஆ.
என்னத்த படிச்சிய ப்ரோ? உங்களுக்கு படிக்க தெரியுமா நியூஸ் பேப்பர்?
ஆ, படிக்க தெரியும்.
படிங்க பார்ப்போம். சரி, நானே படிச்சுக்கிறேன்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இருக்கான். தூத்துக்குடியை சார்ந்த பிரபல Instagram influencer Raj mind voice என்பவர் நடு ரோட்டில் நடனமாடியதால் அருகே நின்று கொண்டிருந்த டிராபிக் போலீசுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை.
அது ஏன் போட்டோம்?
தூத்துக்குடியில ராஜ் மைண்ட் வாய்ஸ் தெரியுமா?
ஆமா, என் பேரன் தான்.
நடு ரோட்டில் ஆடி இருக்காரு.
ஏன் அவனுக்கு உரிமை இருக்குல்ல ஆடுறதுக்கு?
அதுக்கு
மாமா கோவம் வந்துருச்சு.
அவருக்கு ஒண்ணும் சொல்ல, அவர் பக்கத்துல ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தார், ஒரு டிராபிக் போலீஸ்.
அவருக்கு என்ன உரிமை இருக்கு? ரோடு ஹைவே ரோட்ல.
ரொம்ப ஓவரா இருக்கே.
அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இவர் அரெஸ்ட் பண்ணல.
அதுதான் அப்படி சொல்லு.
அவர் செவனேன்னு பார்த்துட்டு இருந்தார், அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆ, என் பேரன்.
இப்ப அடுத்து உங்க கதைக்கு வரேன்.
இதானே தாத்தா, என்ன வெடுக்குன்னு அடிச்சுக்கோங்க.
அடிச்சுக்கோங்க, வாங்க ப்ரோ. ஓகே, அடுத்து பழைய குற்றாலம் அருகே, பழைய குற்றாலம் தெரியுமா எங்க இருக்குன்னு?
ம், அது நான் இருக்கணும்.
சரி, பழைய குற்றாலம் அருகே 92 வயது மூதாட்டிக்கு லவ் டார்ச்சர் செய்ததால் தாத்தா பயலுகை என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உள்ள முதியவருக்கு குறைந்தபட்சம் 90 வருட சிறை தண்டனை அளிக்க வேண்டும் என்று பேரப்பிள்ளைகள் போராட்டம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அது எந்த பேரங்க எனக்காண்டி போற?
யாரு கொடுத்திய? யாரு கொடுத்தீங்க? 92 வயசு மூதாட்டிக்கு ஏதோ லவ் டார்ச்சர் கொடுத்தீங்க, யாரு?
ஆமா, என் லவ்வருக்கு நான் கொடுத்தேன்.
எது கொடுத்திய?
ஆ, என் லவ்வருக்கு கொடுக்காம உன் லவ்வருக்கா நான் கொடுக்க முடியும்?
இப்ப
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆ, ஆமா, வெடுக்கு வெடுக்குங்கும்போது நான் படக்கு படக்கடியா லவ்வர்கிட்ட தான்
வெடுக்குனுங்குதுல்ல என்னதான்?
அது ஏதோ பிள்ளை கொடுக்கலாம், நீங்க என்ன 90 வயசு மூதாட்டி கொடுத்துருக்கீங்க?
பேச முடியும். ஆ, அதுதான் கேஸ் ஆகாதுப்பா பேரப்புல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
போக்சோல பிடிக்கணும்னு சொல்லி பேர பிள்ளைங்க நான் போடல, பேர பிள்ளை சொல்லியிருக்காங்க உங்க மேல அரெஸ்ட் பண்ணணும்ட்டு.
ஆ, அது அந்த பேரங்களை எல்லாத்தையும் நறுக்கிட்டு விட்டுருவேன். ஆமா.
சரிதான், ரைட்டு.
ஆ,
பாவக்காரர் தாத்தா எந்த ஊர் நமக்கு?
நம்மளுக்கா சுத்தி பூராமே நம்ம ஊர் தான்.
சரி, கை கொடுங்க. ரைட், அடுத்து போயிடும்.
ஆ ஆ.
ரைட், அடுத்து போயிடும்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
சென்னையில் புதிதாக கட்டப்பட்ட 4000 கோடி செலவிலான ஸ்விம்மிங் பூலை பார்க்க திரண்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதை கண்டு ஆச்சரியப்பட்டு தங்கள் நாட்டிலும் இதே போன்ற ஸ்விம்மிங் பூலை கட்டித்தர கோரி அமெரிக்க மக்கள் ரஷ்ய அதிபருக்கு கோரிக்கை.
நம்ம இதில் பார்த்து தான் அவன் அமெரிக்காக்காரன்னு எல்லாத்தையும் படித்தான்.
4000 கோடிக்கு அங்க வெள்ளத்துல எல்லாம் செத்துட்டு இருக்காங்க மக்கள், அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க.
அது அது யாரு ஏமா அங்கே இந்த அரசியல்வாதிகள்லாம் எப்படி தெரியுமா, இங்கேருந்து வெளிநாட்டில் கொண்டு போகிறதான் பணத்தை.
அது ஸ்விம்மிங் பூல் கிடையாது. எத?
நம்ம வருமானம் பட பட அங்கே கொண்டு போட்டுக்கிட்டு அவன் சொகுசுல வாழலாம், சொம்மிங்கி போடலாம், சொம்மிங்கி போடலாம்.
ஆமா,
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானு.
ஸ்விம்மிங் போர்டு தாங்க. எங்க
அவன் அரசியல்வாதி மற்ற தலைவர்கள் பணக்கார பூரா என்ன செய்தான்?
அந்த ஸ்விம்மிங் பூல்ல 4000 கோடிக்கு செலவழிச்சு வெள்ளம் வந்துட்டு இருக்கு சென்னையில.
அது அவன் பொண்டாட்டி குளிக்க வைக்க போட்டிருக்கான்.
சரியா புத்தி.
என்ன
சரி, கை கொடுங்க, அடுத்த நியூஸ் போயிரும் வாங்க. அடுத்து என்ன போட்டிருக்கான்? சென்னையில் போக்குவரத்து அதிகமாக இருப்பதால் ஜெர்மனியில் நாளை கட்டாயம் மழை வரக்கூடும் என மதுரை ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் பேட்டி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அவன் மதுரையில மெட்ராஸ்ல அவ்வளோ மக்கள் தொகை இருக்க இடத்துல மழை வராம என்ன பூரா ஊடால ஊடால பூரா குளத்தை பூரா வீட்டாக்கிட்டான்.
சரி,
அப்போ தண்ணி எங்கே போவோம்? கவுட்டக்கு கிலோடியா போவோம்.
அதானே. அதான் இதுல என்ன, சென்னையில போக்குவரத்து அதிகமா இருந்ததுனால ஜெர்மனில நாளைக்கு மழை வருமா? ஜெர்மனி எங்க இருக்கு தெரியுமா?
அது எந்த ஆராய்ச்சி போய் கண்டுபிடிச்சாமுங்க?
நான் சொல்லல, நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கு.
நியூஸுக்காரன்னு அவனுக்கு மண்டை குழம்பி போச்சு.
புடிங்க புடிங்க, வாரேன் நான் நல்லா இருப்பீங்க, ஆள விடுங்க, வாரேன்
ஆமா, என் பேப்பரை என்கிட்ட தள்ளிட்டு நல்லா.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியா போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறா.
வாரேன் ப்ரோ. இனிமே நியூஸ் பேப்பரே படிக்க மாட்டேன் நான். வாரேன்.
நீங்க தான்.
சர்வதேச தீவிரவாதிகள் வந்தா கூட சர்வசாதாரணமா டீல் பண்ணி அனுப்பிடுவான்டா.